வணக்கம் மக்களே, சற்று முன்பு நமக்கு கிடைத்த தகவல் என்ன அப்படின்னா, வண்டலூரிலிருந்து ஒரு சிங்கம் காணாமல் போயிருக்கிறது அப்படின்னு ஒரு பதட்டமான ஒரு செய்தி வெளியாகிருக்கிறது. இதனால் பொதுமக்கள் அச்சமாக இருக்கிறார்கள். எல்லாரும் பாதுகாப்பான இடத்துக்கு போங்க. அதாவது வண்டலூருக்கு வர்றவர்கள் கூட பலத்த பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் சிங்கம் எங்க போயிருக்குன்ற அந்த தேடுதலும் அதை வேகமாக நடந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்க ஏதாவது பார்த்தீங்களா ஏதாவது சிங்கம் ஓடுனதை? அதாவது சிங்கத்தை வேகமாக பிடிக்கக்கூடிய அந்த வேலைகள் நடந்து கொண்டு இருக்கு. இந்த சிங்கத்தை நாங்க தேடலைங்க, இது சும்மா, இது இது டம்மி சிங்கம், இது ஷூட்டிங் சிங்கம். இங்க பாருங்க. ஹே ஜிம்மி, சரி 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 சரி, உட்காரு, கொட்டாய் விடு. ஆ சரி, அப்படியே சமத்தா உட்காந்துக்க, தூங்கு தூங்கு தூங்கு. சொன்னாலாம் கேட்குது பாருங்க. இது ஷூட்டிங் சிங்கம், பார்க்கறதுக்கு தான் அப்படி ஜெய்ஜாண்டிக்கா இருக்கும். இப்போ உறும்புன்னா சிஎம் சார் அப்படின்லாம் சொல்லும். மற்றபடி இது டம்மி ஷூ ஷூட்டிங் சிங்கம். இந்த சிங்கத்தை நாங்கள் தேடலை. ஹலோ, அப்படிங்களா? சரி சரி. சிங்கம் திரும்ப வண்டலூருக்கு பாது அந்த கூண்டுக்குள்ளேயே வந்துருச்சான். அதனால இந்த சிங்கம் யாருக்கும் எந்த இதுவும் ஏற்படுத்தாது அப்படி நம்பாதீங்க. இப்போதான் நாற்பத்தி ரெண்டு பேரை காவு வாங்கியிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த சிங்கம். நம்ம இப்போ சீரியஸாகவே பேசுவோம். இந்த சிங்கம் இப்போ என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, நாற்பத்தி ரெண்டு பேர் பலியானதுக்கு காரணமான இந்த சிங்கம் அந்த குடும்பத்தை போய் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. பொதுவாக காவல்துறை தான் வந்து சில நிபந்தனைகள்லாம் கொடுப்பாங்க. நீங்கள் வரும்போது இந்த மாதிரி வாங்க, இப்படி வாங்க, கூட்டத்தை சேர்க்காதீங்க, இப்படிலாம் வாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த சிங்கம் கொஞ்சம் வித்தியாசமான சிங்கம். இது வந்து நிபந்தனைகளை கொடுத்துருக்கு. அதில் முதல் நிபந்தனை என்னன்னா, நெஞ்சே வெடிச்சிரும். அந்த நெஞ்சுன்னொடனே அதே வருதுல இந்த இதயம், அந்த இதயத்தை மாற்று இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னா, ஒரு சென்னையில் ஒரு நாள்னு ஒரு படம் வந்துருச்சு பார்த்துருக்கீங்களா? ஒரு மணி நேரத்தில் வேலூர்லேருந்து சென்னைக்கு இதயத்தை வேகமாக கொண்டு வருவாங்க. அந்த ஆம்புலன்ஸ் வர வேகத்தில் எல்லாமே க்ரீன் சிக்னலாக இருக்கணும், ரோடு சர்ற சர்றன்னு போயிட்டே இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி இவருக்கு வேணுமா? திருச்சியிலேருந்து கரூர் வர்றதுக்கு அந்த மாதிரி இவருக்கு வேணுமா? சொருக்குன்னு வந்து பார்த்துட்டு புருக்குன்னு போயிடுவாராம். இந்த சிங்கத்துக்கு அந்த ஒரு இது வேணுமா? அந்த மாதிரி எனக்கு ஒரு சகல வசதிகள் பண்ணி கொடுங்க. எங்கேயுமே என் கார் நிற்கக்கூடாது, டிராஃபிக் எனக்கு அலர்ஜி, ஸ்பீட் பிரேக்கர்லாம் வந்து இருக்கக்கூடாது, அதையெல்லாம் எடுத்துருங்க. இவர் பெரிய இவர் இவர் ஸ்பீட் பிரேக்கில் கூட இவர் குலுங்க மாட்டார். செத்து போய் கிடக்குறாங்க. எப்படி செத்து போய் குலுங்கி போய் கிடக்குறாங்க. இவர் வந்து குலுங்காமல் அழுங்காமல் வரணுமா? என்ன ஒரு கேடுகட்ட சிங்கம் பார்த்தீங்களா? இந்த சிங்கத்தை நிறைய வார்த்தைகளில் திட்ட மனசு வருது, ஆனால் என்ன செய்யறது? அடுத்ததாக இது இன்னொரு சிங்கம் இன்னொரு நிபந்தனை போடுது. அது என்ன அப்படின்னா, எனக்கு வந்து தொண்டர்கள் நிர்வாகிகள் யாருமே வரமாட்டாங்க, நான் மட்டும் இந்த இவங்கள இந்த காட்ஸ் இப்படி உட்காந்துக்கே இருப்பாங்கல்ல இவர் பேசும்போது இப்படி அந்த காட்ஸ் வேணால் வருவார் போல, தொண்டர்கள் நிர்வாகிகள் யாரும் வரமாட்டாங்களாம், யாரும் வரக்கூடாது, நான் மட்டும்தான் வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கு இந்த சிங்கம். அடுத்த ஒரு மெயின் ஹைலைட்டு, மிகப்பெரிய ஹைலைட்டு எப்படி தெரியுங்களா? இவங்க வரக்கூடாது, பத்திரிகையாளர்கள் வரக்கூடாது, வந்துட்டா நாக்கு புடுங்குற மாதிரியே கேள்வி கேட்பாங்க. ஒரே ஒரு கேள்விக்கு இந்த சிங்கம் பதில் சொல்லிருமா? சொல்லாது. ஏன்னா தெரியாது, மேட்ரு தெரியாது. அங்கிருந்து ஜானும் ஜா ஜெகதீஷும் எழுதி கொடுத்ததை இந்த சிங்கம் வந்து கக்கிட்டு போகிறதுக்காக வருது. அதுக்கு எந்த இடையூறு இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த சிங்கம் இங்கே வருது. இந்த சிங்கத்தோட ஜூனியர் சிங்கம் ஒன்று இருக்கு. அந்த சிங்கம் என்ன ஒரு மோசமான வேலையை பார்க்குதுன்னா, டெல்லிக்கு போயிட்டு எஸ்ஐடியை தடை பண்ணுங்க, எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும், மாநில காவல்துறை மீது எங்களுக்கு இது உத்தரவு இல்லை அப்படின்னு அங்கே போய் அந்த சிங்கம் கர்ஜிக்கிட்டு இருக்கு. அது கொஞ்சம் வித்தியாசமான சிங்கம். அது ஷூட்டிங் சிங்கமும் இல்லை, வேட்டை சிங்கமும் இல்லை, அது ஒரு மாதிரியான வைல்டு அனிமல், டொமஸ்டிக் அனிமல்னு கேள்விப்பட்டிருக்கோம்ல, அது மாதிரி அது டொமஸ்டிக் அனிமல் தான், அது வைல்டு அனிமல்லாம் கிடையாது. அது வீட்டுக்குள்ளே வளர்ந்த சிங்கம், எலைட்டான சிங்கம். அதுக்கும் வேட்டைனா என்னென்னலாம் தெரியாது. அதனால தான் திடீர்னு ஒரு வழக்குன்னோடனே ஓடிக்கிட்டே இருக்கு அந்த சிங்கம். தமிழ்நாட்டு பக்கமே வரல, ஆஹா இங்கே வந்தால் வேட்டையாடிடுவாங்கன்ட்டு அங்கே ஓடிடுச்சு. அந்த சிங்கம் போய் அங்கே என்ன பண்ணுது அப்படின்னா, எஸ்ஐடியே எங்களுக்கு வேண்டாம் ஏன்னா அப்படின்னு, அதான் ஏதாவது அஜித் குமாருடைய லாக்அப் டெத் மரணத்துக்கு அந்த சிங்கம் என்னம்மா கர் கர்ஜிச்சு அப்படின்னா, எஸ்ஐடி ஏன் உங்களை உங்களுக்கு எஸ்ஐடி மேலே நம்பிக்கை இல்லையா? ஏன் எஸ்ஐடி நம்ப மாட்டீங்க? சிபிஐ மேலே ஏன் சிபிஐ ஏன் கொடுக்குறீங்க? சிபிஐ வந்து உங்க நீங்க பி டீமா? சிபிஐட்ட வழக்கு போனாலே அஞ்சு வருஷம் வந்து இழுத்தடிப்பாங்க, நீங்க வந்து அஞ்சு வருஷம் இந்த வழக்கு இழுத்தடிக்க போறீங்களா? அப்படி அடுக்கடுக்கா அந்த சிங்கம் அன்னைக்கு கர்ஜிச்சிச்சு. இன்னைக்கு என்ன சொல்லுதுன்னா, எங்களுக்கு சிபிஐ தான் வேணும், நாங்க பி டீம், இந்த வழக்கை பத்து வருஷத்துக்கு நாங்கள் எழுத போ இழுக்க போறோம், எங்களுக்கு தமிழ்நாட்டு மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு அன்னைக்கு கர்ஜித்த இந்த சிங்கம் அங்க போய் மியாவாயிடுச்சு. இந்த ரெண்டு சிங்கம் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னொரு சிங்கம், ஒரு ஜூனியர் சிங்கம் இருக்கு. அந்த சிங்கம் பாவம் எந்த பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு, என்ன திசையில இருக்கு, என்னவா இருக்கு, என்ன மாதிரி இருக்குன்னு யாருக்குமே தெரியல. அது உங்களுக்கு தெரியும், பொதுச் செயலாளர் சிங்கம். அந்த சிங்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொன்று ஒரு குட்டி, அது ஒரு பூனை, அது ஒரு குட்டி பூனை. அந்த பூனை வந்து இஷ்டத்துக்கு எதையாவது எழுதி விடுறது. நான் மோதணும்னு முடிவு பண்ணிட்டா மந்திரின்னு பார்க்க மாட்டேன், மன்னர்னு பார்க்க மாட்டேன், கீழே காரல் மார்க்ஸ். அப்புறம் இன்னொன்று, ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன், கீழே வந்து ஜென்னி. இப்படி எதையாவது ஒரு கருமத்தை எழுதிட்டு கீழே பெரிய தலைவர்களை போட்டு அந்த குட்டி சிங்கம் அந்த குட்டி பூனை கக்கிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாம் வந்து ஒரு நியாயமான ஒரு கேள்வியை இவங்ககிட்ட வைக்க போகிறோம். என்ன அப்படின்னா, திமுக மேலே அலிகேஷன் வைக்கிறீங்க, வைக்கலாம். நீங்கள் வந்து கருத்து சுதந்திரம் இருக்குது, வைக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் இதே அலிகேஷனை இன்னொரு கட்சி மேலேயும் நீங்கள் நியாயமாக வைக்கணும்ல. ஏன்னா அந்த கட்சி நாடு முழுவதுமே அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரு பிணம் கிடைச்சா போதும், ராம ஜென்மபூமி அதில் வந்து ரோட்டில் போகிற ஒரு சுட்டு கொண்ட உடனே அதையே தூக்கிட்டு வந்து தியாகி ஆக்குனா அந்த கூட்டம் அது. அந்த கூட்டம் நீங்கள் அலிகேஷன் வைக்கணும்ல. ஏன்னா குஜராத்தில் ஒரு ரயிலையே எரிச்சாங்க, மணிப்பூர்ல என்ன நடந்து தெரியும், உத்தரப்பிரதேசத்தில் இந்த அயோத்தி கோவில் கட்டுறப்ப என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியும் இல்லையா? அது அதாவது கலவரத்துக்கே ஃபேமஸான அந்த கட்சி மேலே ஏன் உங்களுக்கு சந்தேகமே வரல? அது மேலேயும் நீங்கள் எங்களுக்கு அவங்க மேலேயும் ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னு நியாயமாக வச்சிருக்கணும்ல. அதாவது எப்பேற்பட்டவங்க அப்படின்றது காரணம் ஒரு உதாரணம் என்னன்னா, எந்த கட்சி எங்களுக்கு கொள்கை எதிரினாங்களோ அந்த கட்சியோட கூட்டணியில இருக்கிற எடப்பாடி பழனிசாமியோட கூட்டத்தில் போய் கொடியை ஆட்டுறாங்கன்னா இவர்களுடைய அரசியல் அறிவு என்னவாக இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அந்த அளவுக்கு மழுமட்ட இதுவாக தான் இருக்கிறாங்க, சரிங்களா? இப்போ இன்னொருத்தர் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சிங்கம். இதுவும் ஷூட்டிங் சிங்கம் தான். பேர் வந்து தேங்காய் சட்னி ராஜுன்னு கூட சொல்லலாம், சரிங்களா? செல்லமாக வச்ச பேர். பத்து நாளாக ஆளை காணோங்க. நமக்கு ஒரு சோர்ஸ் கூட வந்துச்சு அந்த சிங்கத்தை பற்றி. ரொம்ப வருத்தமாக இருக்காரு, ஏதோ அதிருப்தியில் இருக்காரு, இந்த பெரிய சிங்கம் பண்ண வேலையெல்லாம் பிடிக்கல, பெரிய சிங்கம் வீடியோ போட்டதெல்லாம் பிடிக்கல, அப்படி இப்படின்ற வேதனையில் ஒரு ஆள்கிட்ட சொன்னதா வந்துச்சு. நான் கூட உண்மையிலேயே இந்த சிங்கம் மட்டும் கூட்டத்தில் திருந்திருச்சோன்னு நினச்சேன். ஆனால் இன்னொரு சம்பவம் என்ன வந்திருக்குன்னா, நேற்று ஒரு ட்வீட்டு போட்டிருக்காப்புல, நான் வந்து வருத்தமாக இருக்கேன், கஷ்டமாக இருக்குது, அதாவது இதில் இன்னும் என்னோட வாழ்நாள் முழுவதும் இவங்க கூடவே துணை நிற்கிறதா என்னுடைய சரியான பாதையாக இருக்கும்லாம் ட்வீட் போட்டுருச்சு. இந்த சிங்கம் வந்து எங்கேயுமே நான் போகிறேன், கட்சியை விட்டு போகிறேன்ற வார்த்தையெல்லாம் பதிவு பண்ணவே இல்லை, நான் ஒதுங்கி நிற்கிறேன்ற வார்த்தையும் பதிவு பண்ணவே இல்லை, மனவேதனையில் இருக்கேன்னு பதிவு பண்ணியிருக்கு. அதில் இந்த புயலமணி சிங்கம் என்ன பண்ணியிருக்குன்னா, ஒடியாந்து அண்ணே போகாதண்ணே, மீண்டு வானே மீண்டு வானேன்னுது. அவர் போகவே இல்லையே. அப்போ நம்ம கிடைச்ச தகவல் கரெக்டு தானே, அவர் போகவே இல்லைன்றது அவர் வார்த்தையிலே சொல்லிருக்கு. ஆனால் இவர் வா வா வான்ற போது நமக்கு சந்தேகம் வர அதிகமாகுது. அப்புறம் இன்னும் பக்கம் போய் உள்ளெல்லாம் விசாரிச்சா தீபாவளி வருது. தீபாவளி வந்துருச்சுன்னா பட்டிமன்றத்தில் ஒரு பக்கம் நின்று பேசுனா ம் கொட்டும்ல. அதுக்கு இப்பையிலிருந்தே ஒரு பத்து நாளைக்கு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணணும்ல. நான் சோகமாக இருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரேன், ஆஹா வந்துட்டேன் அப்படின்னு போய் ஏதாவது ஒரு சேனலில் உக்காந்து எதையாவது பேசணும்ல. அதுதானே நம்மளுடைய ஒரு வருஷத்துக்கான வருமானமே. இந்த நேரம் பார்த்து இப்படி ஆகி போயிருச்சே அப்படிங்கிறதுக்காக ஒரு ட்வீட்டு, பத்து நாள் கழிச்சு ஒரு ட்வீட்டு, உண்மையிலே வேதனையில் இருக்கும் பத்து நாள் கழிச்சு ஒரு ட்வீட்டு போடுவாப்புல. ம் என்னதான் எனக்கு தெரிஞ்ச வீட்டில் இலை விழுந்துச்சுன்னா பத்து நாள் கழிச்சு எல்லாரும் ஓரளவுக்கு இயல்பு நிலைக்கு திரும்பி கொஞ்சம் கொஞ்சமாக வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. இது யதார்த்தம். ஆனால் இந்த சிங்கம் பாருங்களேன், பத்து நாள் கழிச்சு அவங்க ஒப்பாரி வைக்குது. இதெல்லாம் நாடகம், திருட்டுத்தனமான நாடகம்ன்றது நமக்கு தெரியுது. தீபாவளிக்கு பட்டிமன்றத்துக்கு தலைவருக்கு ஆர்டர் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆஹா, இவ்வளவு நாள் தலைமறைவா இருந்து டைரக்டா போய் பட்டிமன்றத்துல உட்காந்து நான் சிரிச்சிருவாங்க, அதனால இப்பையிலிருந்தே நான் மீண்டுகிட்டு இருக்கேன், வந்துகிட்டு இருக்கேன், குதிக்க போறேன், வந்துட்டேன், வெளியே வந்துட்டேன் அப்படின்னு ஒரு நெரேட்டிவ் செட் பண்றதுக்காக இந்த சிங்கம் வேலையை பார்க்குது. இப்போ இந்த கூ இந்த சிங்க கூட்டங்கள் எல்லாமே என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்ற டேட்டாவை நான் சொல்லியிருக்கிறேன். இன்னும் பல அதிர்ச்சி ஊட்டக்கூடிய தகவல்களை நாளைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். நன்றி, வணக்கம்.